உங்கள் குழந்தைங்களுக்கு காது மந்தமா? இன்னும் சில பேருக்கு வந்து காது அடப்பா இருக்கா? அதுக்கு என்ன தீர்வுனா நாகமுத்திரம். அது எப்படி பண்ணனா, ஃபர்ஸ்ட் வந்து வலது கையை வந்து இப்படி எடுத்துங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த இடது கையை வந்து இப்படி வச்சுங்க. இப்படி கிராஸாக வச்சுக்கணும். கிராஸாக வச்சுட்டு இந்த வலது கையோட கட்டை விரல் வந்து இந்த சென்டர் பாயிண்ட்ல இப்படி டச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த இடது கை கட்டை விரல் இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து இப்படி டச் பண்ணுங்க. இதை டச் பண்ணி இப்படி வந்து வயிற்றுக்கு நேராக வைங்க. மார்னிங், ஆஃப்டர்நூன், நைட் 3 வேளையும் வந்து 5 to 10 minutes பண்ணுங்க. எப்போ எந்த முத்ரா பண்ணாலும் மேல் நோக்கி பண்ணணும். முதுகு தண்டை நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். இது பண்ண பண்ண என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இந்த குண்டலினி சக்தி வந்து மேலே எழும்பி நல்லா வந்து காது நல்லா ஷார்ப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து காது அடப்பு வந்து நல்லபடியாக சரியாயிடும். ஏன்னா படிக்கிற பிள்ளைங்க வந்து நல்லா பிரெயின் வந்து நல்லா ஷார்ப்பாகி நல்லா படிப்பாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.